பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தங்கமயில யோசிக்கிறாங்க, நம்மளோட கவரிங் நகையை அம்மா கிட்ட கொடுத்து வச்சா நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தோம். அம்மாவும் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வீட்டில் உள்ள பாண்டியன் மாமாவும் கோமதி அத்தையும் இதை என்னுடைய கவரிங் நகை எல்லாமே தங்கம்னு நினச்சிக்கிட்டு வீட்டில் வச்சா சேஃப் இல்லை, அதனால் லாக்கரில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்களே. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் இது தங்க நகை இல்லை, எல்லாமே கவரிங்கிற உண்மை மட்டும் தெரிய வந்துச்சுன்னா நானும் அப்பாவும் எல்லார்கிட்டேயுமே மாட்டிப்போமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. தன்னுடைய நகையை பார்க்கும்போதெல்லாம் ரொம்பவே பதட்டமாகவே இருக்காங்க மயில். அது மட்டும் இல்லாமல் யாராவது நகையை பற்றி பேச்சு எடுத்தாலே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. இது எல்லாத்தையுமே மீனா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன நம்மளை மாதிரியே தங்க நகையாக இருந்திருந்ததுன்னா நாமளும் தங்க நகையை லாக்கரில் வைக்கிறதுக்கு தானே கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். அதே மாதிரி மயிலாக்காவும் அவங்க நகை தங்கமாக இருந்தால் கண்டிப்பாக இவங்க ரொம்ப தைரியமாக கொடுத்து அனுப்பலாமே. ஆனால் ஏதோ ஒரு காரணம் சொல்லி நகையை வீட்டிலையே வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை இவங்களோடது கவரிங் நகையாக இருக்குமா, அதனால தான் லாக்கருக்கு கொடுத்து அனுப்புறதுக்கே பயப்படுறாங்களா என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு மீனா மயிலு மேலே ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே மயிலு பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே பாக்கியம், ஏ மயிலு, நான் சொன்ன மாதிரியே உன்னுடைய கவரிங் நகையெல்லாம் நீ உன்னுடைய ரூமில் தானே வச்சுருக்க, நான் வந்து எப்படியாவது உன் அத்தை மாமா கிட்ட பேசி அதை வாங்கிட்டு போயிடுறேன் சரியா அப்படின்னு சொல்ல, அம்மா நீ என்னம்மா பேசிகிட்டு இருக்க, நீ சொன்ன மாதிரியே கவரிங் நகை எல்லாத்தையுமே பத்திரமா என் ரூமில் தான் வச்சுருந்தேன். ஆனால் அத்தை திடீர்னு எல்லாத்தையுமே லாக்கரில் கொண்டு போய் வைக்கணும்னு சொல்லிட்டாங்கம்மா. அது மட்டும் இல்லாமல் என் நகையும் தங்கம்னு எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. நான் மட்டும் தரமாட்டேன்னு சொன்னால் என் மேலே சந்தேகம் வந்துடாதாம்மா, அதனால் எல்லாத்தையும் கொடுத்துட்டேம்மா. இப்போ என் நகை மறுபடியும் லாக்கருக்கே போயிடுச்சு, நான் என்னம்மா செய்யறது அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியம் தங்கமயில ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உன்கிட்ட எத்தனை முறை சொன்னேன் மறுபடியும் லாக்கருக்கு உன் நகையை கொடுத்து அனுப்பாதன்னுட்டு, என் நகை என்கிட்டயே இருக்கட்டும்னு உங்கள் அத்தைக்கிட்ட உன்னால் சொல்ல முடியாதா? எல்லாத்துக்குமே நான் தான் அங்கே வந்து நிற்கணுமா உனக்காக? எவ்வளவோ பொய் சொல்லி உனக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த வீட்டை மூத்த மருமகளா நீயும் நல்ல முடிவெடுக்க கற்றுக்க. எப்போ பார்த்தாலும் உங்கள் அத்தையும் மாமாவும் சொல்கிறதுக்கே தலையாட்டிட்டு நல்ல மருமகன்ற பேரை வாங்குறத விட அந்த வீட்டில் எல்லா உரிமையோடையும் நீ பேசணும், அதுதான் முக்கிய மயிலு. எப்போ பார்த்தாலும் அவங்க பேச்சையே கேட்டுக்கிட்டு நான் சொல்கிற எதையுமே நீ செய்ய மாட்டேங்கிற. உன்னால தான் இங்கே உன் மாமனார்கிட்டையும் மாமியார்கிட்டையும் நம்ம ரெண்டு பேரும் மாட்ட போகிறோம் பாரு. இதே நான் சொன்ன மாதிரி உன்னுடைய கவரிங் நகை மொத்தத்தையும் என்கிட்டயே கொடுத்து அனுப்பியிருந்தேன்னு வச்சுக்க, இப்போ நான் சொன்ன மாதிரி எதுவுமே நடந்திருக்காது. நீயும் நானும் நல்லா சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ மறுபடியும் லாக்கருக்குள்ள கொடுத்து அனுப்பியிருக்க, அதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மயிலு, அம்மா நீ தானம்மா தப்பு பண்ணியிருக்க, அப்புறம் நான் என்னம்மா செய்ய முடியும், நீ தான் பயந்தாகணும். நீ கொஞ்சமாவது எனக்கு தங்க நகையை போட்டு அனுப்பியிருக்கலாம்ல, நீ எல்லா நகையவும் கவரிங்கை வாங்கி கொடுத்து அனுப்பிட்ட, ஆனால் கவரிங் நகை அது வேலையை காட்டிருச்சு. இங்கே பாரு, அந்த காசி மாலை மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வளையலும் கருத்து போயிருக்கு. இதை யாரும் பாத்திரக்கூடாதேன்னு வீட்டில் ஒவ்வொரு நாளும் நான் எம்பிட்டு பயந்து போயிருந்தேன் தெரியுமா? நீ என்னவோ எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கியே, நீ தானே எனக்கு கவரிங் நகையை போட்டு அனுப்பிவிட்டது அப்படின்னு மயிலும் பாக்கியத்துக்கு பதில் சொல்கிறாங்க. உடனே பாக்கியம், என் மயிலு உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நான் எம்பிட்டு பெரிய கடையில் உனக்காக கவரிங் நகையை பார்த்து பார்த்து வாங்கினேன் தெரியுமா?
2500 ரூபா கொடுத்து உனக்காக அந்த நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இப்படி ஆகும்னு தெரியாமல் போச்சு. அந்த கடைக்காரன் நம்மளை ஏமாத்திட்டான் போல. அந்த நகை மட்டும் கருத்து போகாமல் இருந்ததுன்னு வச்சுக்கோ, நீயும் அந்த வீட்டில் பயப்பட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. நகையை கையில் வச்சுக்கிட்டு நீயும் இங்கே திரு திருன்னு முழிக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. பணத்தெல்லாம் வாங்கிட்டு ஒரு வருஷம் கிட்ட அந்த நகை வந்து கருத்து போகாதுன்னு சொன்னார். அதை நம்பி தான் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஆனால் 2-3 மாதத்துலேயே நகை கருத்து போகும்னு நானே எதிர்பார்க்கல மயிலு. அந்த கடைக்கு போய் என்ன ஏதுன்னு கேட்டு நகை கருத்து போச்சு, அதுக்குண்டான பணத்தை திருப்பி கொடுங்க, இல்லைன்னா அந்த நகைக்கு பதிலாக வேற நகையை கொடுங்கன்னு பிரச்சனை பண்ணி பணத்தை வாங்கிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே தங்கமயில், அம்மாமா அப்படி எதுவும் செஞ்சிடாதம்மா, நீ ஏதாவது பிரச்சனை பண்ண போய் அந்த விஷயம் இங்கே பாண்டியன் மாமாக்கோ இல்லை வீட்டில் உள்ள யாருக்கோ தெரிஞ்சா எனக்கு தாம்மா பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாக்கியம், பணம் என்ன மரத்துலையா காய்க்குது? அந்த கடை ஓனர் சொன்னதை நம்பி தாண்டி உனக்காக நிறைய நகையெல்லாம் வாங்கினேன். அவர் கூட டிஸ்கவுண்ட் தரேன்லாம் சொன்னார். அப்போ கூட டிஸ்கவுண்ட் வேணாம், அதுக்கு பதிலாக நல்ல நகையாக பார்த்து கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்தேன். அப்படி இருக்கும்போது நகை கருத்து போச்சுன்னா உன் தங்கச்சிக்கு எப்படி அங்கே போய் கவரிங் நகை வாங்க முடியும்? ஒரு தடவை அங்கே போய் பிரச்சனை செஞ்சாதான் இந்த மாதிரி கருத்து போகிற மாதிரி நகையெல்லாம் தரமாட்டாங்க மயிலு. அது மட்டும் இல்லை, இதை சாக்கா வச்சுக்கிட்டு நம்மளுக்கு பணத்தையும் கேட்டு வாங்கிடலாம்ல, அதனால தான் அவங்க பணத்தை திருப்பி கொடுத்தா உனக்கு அதே மாதிரி வேற நகையை வாங்கி தர மயிலு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மயிலு, அப்போ நீ எனக்குன்னு தங்கத்தில் எதுவுமே வாங்கி தர போகிறதில்ல அதானே, இப்படியே கவரிங் நகையை கொடுத்து கொடுத்து வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்தலான்னு பார்க்குற, உன்னால் நான் எப்போ மாட்ட போகிறனோன்னு ஒவ்வொரு நிமிஷமும் எல்லார்கிட்டையும் பயந்து போய் பேச வேண்டியதாக இருக்குமா. நீ முதல்ல ஃபோனை வை, நீ பேச பேச எனக்கு தான் ரொம்ப கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலு ஃபோனை வச்சிடுறாங்க. அம்மா நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம நகை மொத்தமும் இப்போ லாக்கருக்கு போயாச்சு, என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே, இந்த நகை விஷயம் மட்டும் யாருக்கும் தெரிஞ்சிடவே கூடாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க மயில். இங்கே ராஜி மீனா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்னக்கா இது, வீட்டில் உள்ள யாருமே ஒழுங்காக நம்ம கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, இதில் நான் தான் தப்பு செஞ்சுருக்கேன், என்கிட்ட பேசாமல் இருந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்டயும் உள்ள பேச மாட்டேங்கிறாங்க. நீங்களும் செந்தில் மாமா கிட்ட எத்தனை நாள் தான் இப்படி பேசாமல் பிரச்சனையிலே இருப்பீங்கக்கா. நான் செஞ்ச ஒரு தப்பால் வீட்டில் உள்ள எல்லாருமே வருத்தப்பட்டு நின்னது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேர்கிட்டையும் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. கோமதியட்ட நம்மளை பார்த்தாலே முகத்தை தூக்கி வச்சுக்கிறாங்க, என்னவோ மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனாவும், நீயும் எந்த தப்பும் செய்யலை, உனக்கு உதவி செஞ்ச நானும் எந்த தப்பும் செய்யலை, இந்த உண்மை எப்போ நம்ம வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நல்லபடியாக புரிய வருதோ அப்போ தான் மனசு மாதிரி நம்மக்கிட்ட பேசுவாங்க, அது வரைக்கும் இப்படியே தான் போயிட்டுருக்கும் போல அப்படின்னு சொல்லி, பாத்தியா இங்கே மாமாக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தப்ப கூட மாமா ஏறெடுத்து பார்த்து தண்ணியை வாங்குறதுக்கு கூட யோசனை பண்ணிட்டு இருந்தாரு. இதுலேயே தெரியலையா மாமா மட்டும் இல்லை வீட்டில் உள்ள யாருமே நம்ம ரெண்டு பேரையும் மன்னிக்கவே இல்லைன்னுட்டு என் கையால் தண்ணி வாங்கி குடிக்க கூட பாண்டியன் மாமா யோசனை பண்ணாரு, அப்படி நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒதுக்கி வச்சிருக்காங்க இந்த வீட்டில் அப்படின்னு இங்கே மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியம் மயிலோட அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, வீட்டு செலவுக்குன்னு எங்கேயாவது போய் கடனை வாங்கிட்டு வந்து நிற்கிறீங்க, அதுக்கு வட்டி பணம் கட்ட முடியாமல் பயந்து போய் வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதாக இருக்குது. மயிலோட நகையெல்லாம் கருத்து போச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள யாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு உங்கள் பொண்ணு மயில் ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்கா.
அந்த நகையெல்லாம் நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலான்னு பார்த்தா மறுபடியும் மயிலோட மாமியார் வேற லாக்கரில் கொண்டு போய் நகையை வச்சுட்டாங்களாம். மயிலோட கல்யாணத்துக்காக அந்த கடையில் போய் நம்ம கேட்டு விசாரிச்சு தானங்க கவரிங் நகை எல்லாத்தையுமே வாங்கினோம். ஒரு வருஷம் கிட்ட இந்த நகை கருத்து போகாதுன்னு சொல்ல போய் தானே 2500 ரூபா பணத்தை கொடுத்து வாங்கினோம். அம்புட்டு பணத்தை கொடுத்துட்டு வாங்கிக்கிட்டு நம்மளை இப்படி ஏமாத்திருக்காங்கங்க. காசி மாலையை ஆசைப்பட்டு கேட்டால் மயில் தங்கத்தில் வாங்கி கொடுக்க முடியலனாலும் கவரிங்லையாவது வாங்கி கொடுக்கலாமேன்னு வாங்கி கொடுத்தா காசி மாலை கருத்து போச்சாங்க. வளையலெல்லாம் அங்கே இங்கன்னு கருத்து போயிருக்குதான். இந்த விஷயம் தெரிஞ்சா இந்த மயில் கவரிங் நகையை தான் போட்டுட்டு வந்திருக்கா, இந்த பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சா மீனாவும் ராஜியும் மயிலை மதிப்பாங்களா? இல்லை வீட்டில் உள்ளவங்க தான் மயிலை மருமகளாக ஏற்றுப்பாங்களா? அவளை மட்டும் இல்லாமல் நம்மளையும் நிற்க வச்சு இங்கே பாண்டியன் சம்மந்தி வெளுத்துற மாட்டார். அதனால தான் அந்த கடை ஓனரை போய் பார்க்கணும், அந்த நகை கருத்து போனதுக்காக பணத்தை வாங்கிட்டு வரணும்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். அதுக்கு மயிலோட அப்பாவும் வேண்டா பாக்கியம், அங்கே தேவையில்லாமல் போய் பிரச்சனை செய்ய வேண்டாம். ஏற்கனவே பக்கத்தில் தான் பாண்டியன் சம்மந்தியோட கடை வேற இருக்குது, அங்கே தான் நீ நகை வாங்கியிருக்கன்ற விஷயம் தெரிய வந்ததுன்னு வையி, அப்போ கவரிங் கடையில் நகை வாங்கி தான் எங்கள் குடும்பத்தையே ஏமாத்திட்டீங்களான்னு சம்மந்தி கேள்வி கேட்டு அவமானப்படுத்திடுவாரு. நம்மளை அவமானப்படுத்தினாலும் பரவாயில்ல, மயில் அந்த வீட்டில் நல்லபடியாக வாழ வேண்டாமா, மயில் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? அப்போ இந்த விஷயம் வெளியில் தெரியவே கூடாது. நீ பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த கவரிங் நகை கடையில் போய் பிரச்சனை செஞ்சேன்னா நீ மட்டும் இல்லை மயிலும் வசமாக மாட்டிப்பா. கொஞ்சம் பொறுமையாக யோசனை பண்ணி பார்த்துட்டு அப்புறமா எது வேணாலும் செய் அப்படின்னு சொல்கிறாங்க மயிலோட அப்பா. ஆனால் பாக்கியம் யோசிக்கிறாங்க, ஏற்கனவே வீட்டு செலவுக்குன்னு பணம் இல்லாமல் இருக்குது, மறுபடியும் மறுபடியும் கடனை கேட்டு யார்கிட்டயாவது போய் நின்னா ஏற்கனவே வாங்கின பணத்தை கொடுங்க இல்லை வட்டி பணத்தை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதனால் மயிலோட கருத்து போன நகையை காரணமாக வச்சு அங்கே ஓனர்கிட்ட போய் பிரச்சனை பண்ணால் கண்டிப்பாக அங்கே அவருக்காக எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு பணத்தை கொடுத்து அனுப்பிடுவார். அந்த பணத்தை கை செலவுக்கு வச்சுக்க வேண்டிதான், வேணும்னா மயிலுக்கு இன்னொரு கவரிங் நகையை வாங்கி கொடுக்க வேண்டியதான். அதுக்காக இப்படியே வாயை மூடிட்டு இருந்தால் சரிப்பட்டு வருமா? 2500 ரூபா பணம் கொடுத்து தானே வாங்கியிருக்கோம் அம்புட்டு நகையவும், நாம எதுக்கு சும்மா விடணும் அப்படின்னு யோசனை பண்ண பாக்கியம் மயிலோட அப்பா கிட்ட இந்த பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன், இதில் நீங்கள் தலையிடாதீங்க, என்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கடைக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற அந்த கவரிங் கடைக்கு போய் எப்படியாவது பிரச்சனை பண்ணி ஒன்று நகையை வாங்கணும், இல்லைன்னா அதுக்குண்டான பணத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு பாக்கியம் போகிறாங்க. பாண்டியன் கடை பக்கத்தில் போகும்போதே பாண்டியன் பார்த்துடுறாரு பாக்கியத்தை. உடனே இங்கே பாண்டியன், என்ன சம்மந்தி இம்புட்டு தூரம் வந்திருக்கிறீங்க, வந்ததும் வந்தீங்க, நம்ம கடையை பார்க்காம அப்படியே போயிட்டுருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாக்கியம், இல்லை சம்மந்தி கடைக்கு வரணும்னா ஏதாவது பொருள் வாங்குறதா இருக்கணும், நான் உங்களை பார்க்க வரதா இருந்தால் தான் வீட்டில் வந்தே பார்த்துருவேனே, கடையில் வேலை பார்க்குற உங்களை எதுக்கு தொந்தரவு பண்ணணும் தான் நான் பாட்டுக்கு கிளம்பிட்டேன், வேற ஒன்றும் இல்லை சம்மந்தின்னு சொல்ல, ஆமாம் என்ன இம்புட்டு தூரம் வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இல்லை பக்கத்தில் ஒரு கடைக்கு போகணும் அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட பேசிட்டு பாண்டியனுக்கு தெரியாமல் எப்படியாவது அந்த கவரிங் நகை கடைக்குள்ளே போயிடணும் அப்படின்னு அக்கம் பக்கம் பார்த்துட்டு அங்கே மயிலுக்கு கவரிங் நகை வாங்கின அதே கடைக்கு போயிடுறாங்க பாக்கியம்.
அங்கே நிறைய பேர் நகை வாங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பாக்கியம், இதுதான் சரியான சமயம், இப்போ நம்ம பிரச்சனை செஞ்சோன்னா வந்த கஸ்டமர் எல்லாருமே அப்போ இந்த கடைக்காரங்க சரியாக நகையை கொடுக்க மாட்டாங்க போல், இங்கே நகை வாங்கினா கருத்து போயிடும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிடுவாங்க. அதனால நம்ம கேட்குற பணத்தையும் இந்த கடை ஓனர் கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு யோசனை பண்ண பாக்கியம் அந்த ஓனர்கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. ஓனர் பாக்கியத்தை பார்த்த உடனே, நல்லா இருக்கீங்களாம்மா? உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்காக நீங்கள் நிறைய கவரிங் நகையை வாங்கிட்டு போனீங்கல்ல, இப்போ நகையெல்லாம் பளபளன்னு இருந்திருக்குமே, இப்போ வரைக்கும் எங்கள் கடையில் வாங்கின யாரும் எந்த வித பிரச்சனைன்னு வந்ததே கிடையாது. ஆமாம், மறுபடியும் உங்களுக்கு நகை எதுவும் வேணுமா, புது டிசைன்ஸ்லாம் வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு உடனே பாக்கியம், என்ன நகை வாங்கி என்ன பிரயோஜனம், அம்புட்டு பணம் கொடுத்து எவ்வளோ நகையை வாங்கிட்டு போனேன், ஆனால் நகை எல்லாமே கருத்து போச்சு. நீங்கள் சொன்னதை நம்பி தான் உங்கள் கடை நல்ல பெரிய கடை அப்படின்னு நீங்கள் சொன்னதை நம்பிக்கிட்டு நான் எம்புட்டு நகை வாங்கிட்டு போனேன். இப்போ பாருங்க, என் பொண்ணு சொல்கிறா வாங்கிட்டு போன காசி மாலை கருத்து போச்சு, வளையலெல்லாம் அங்கங்கே கருத்து போயிருக்குன்னுட்டு. இந்த விஷயம் தெரிஞ்சால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எங்களை பற்றி என்ன நினைப்பாங்க, கவரிங் நகையை போட்டு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா? நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, தங்கத்துக்கு பதிலாக தான் கவரிங் நகையை போட்டு என் பொண்ணுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கேன்னு. இந்த உண்மையை சொல்லி தானே நான் நகை வாங்கினேன். நீங்கள் என்ன சொன்னீங்க, ஒரு வருஷம் இந்த நகைலாம் கருத்து போகாது, அதுக்கப்புறமா கொண்டு வாங்க பாலிஷ் போட்டு தரேன், இல்லைன்னா நகையை மாற்றி தரேன்னு சொன்னீங்களா இல்லையா? அதுக்குள்ளே 3 மாதத்துக்குள்ளேயே நகை கருத்து போகுதுன்னா எங்களை ஏமாற்றி பணம் வாங்கியிருக்கீங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி பாக்கியம் ரொம்ப சத்தமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த கடைக்கு வந்த கஸ்டமர் எல்லாருமே பாக்கியத்தையே பார்த்துட்ருக்க அங்கே ஓனரும் பாக்கியத்துக்கிட்ட, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பேசுங்கம்மா, ஏன் இவ்வளோ சத்தம் போடுறீங்க, வந்த எல்லாருமே உங்களையே பார்த்துட்ருக்காங்க, ஏதோ பிரச்சனை நினைக்க மாட்டாங்களா, நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா வந்த கஸ்டமர் எல்லாரும் வெளியில் போயிடுவாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. ஆனால் பாக்கியம் கேட்குற மாதிரியே இல்லை. நீங்கள் எங்களை ஏமாத்திட்டீங்க, இந்த நகை கருத்து போகாதுன்னு உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் நகையை வாங்கிட்டு போய் இப்போ நாளை அவமானப்பட்டு நிற்கிறேன், அதனால் நியாயம் கேட்டு வந்த என்ன நீங்கள் மெதுவாக பேச சொல்வீங்களா? தெரியட்டும், வந்த எல்லாருக்குமே தெரியட்டுமே, இந்த கடையில் நீங்கள் ஏமாத்துறீங்க, இந்த வாங்குற கவரிங் நகை எல்லாமே கருத்து போயிடும்னு தெரிஞ்சாவது நீங்கள் மறுபடியும் இப்படி யாரையும் ஏமாத்தாமல் இருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லி இங்கே வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்காங்க பாக்கியம். உடனே அங்கே இருந்த ஓனரும், கொஞ்சம் பொறுமையாக பேசுங்கம்மா, நாங்கள் யாரையும் ஏமாத்துறதா இல்லை, உங்கள் பொண்ணு நாங்கள் சொன்ன மாதிரி கவரிங் நகையை பயன்படுத்தாமல் ஒரே டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுருந்துருப்பாங்க, அதனால தான் எல்லாமே கலர் மங்கி போயிருக்கோம், இதுக்கு நாங்கள் என்னம்மா பண்ண முடியும், கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, இப்போ என்ன உங்களுக்கு கவரிங் நகைக்கு பதிலாக என்னத்தை எதிர்பார்த்து இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, உடனே பாக்கியம் சிரிச்சுக்கிட்டே, அப்படி கேளுங்க, நீங்கள் கவரிங் நகை கருக்காதுன்னு சொல்ல போய் தான் நாங்கள் நிறைய கவரிங் நகையை உங்கள் கடையில் வாங்கிட்டு போனோம், எங்களால் உங்களுக்கு லாபம் தானே கிடச்சிருக்கு, இப்போ நகை எல்லாமே கருத்துக்கிட்டு வருது, அந்த கருத்து போன நகையை மாற்றி கொடுக்க முடியலனாலும் அதுக்குண்டான பணத்தையாவது நீங்கள் திருப்பி தரலாம்ல அப்படின்னு சொல்ல, அதை எப்படிம்மா திருப்பி தர முடியும், நீங்கள் நகையவும் கொண்டு வரல, என்ன நகை ஏது நகைன்னு ஒன்றுமே தெரியாத பட்சத்தில் பணத்தை கேட்டால் நாங்கள் எப்படி திருப்பி தரது அப்படின்னு கேட்டு அங்கே ஓனரும் ரொம்ப கோவமாக பாக்கியத்துக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. அங்கே உள்ள எல்லாருமே என்னவோ பிரச்சனை நடக்குது அப்படின்னு இங்கே பார்த்துக்கிட்டே இருக்க கடையை சுற்றி ஆளுங்களாம் நிற்கிறாங்க. அங்கே உள்ள கஸ்டமர்ஸ் எல்லாருமே பேசிக்கிறாங்க. அப்போ இந்த கடையில் நகை வாங்கினா சீக்கிரமாக கருத்து போயிடும் போலையே, அப்படி இருக்கும்போது எந்த நம்பிக்கையில் இந்த கடையில் நகை வாங்குறது, இங்கே நகை வாங்க வேண்டாம், வேற ஏதாவது கடையில் போய் கவரிங் நகையை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு நிறைய பேர் வெளியில் போகிறாங்க. இதை பார்த்து அங்கே கடை ஓனருக்கு ரொம்பவே கோவம் வருது. என்னம்மா நீங்கள் என்னவோ இங்கே வந்து தேவையில்லாமல் பிரச்சனை செய்ய போய் வந்த கஸ்டமர் எல்லாருமே கவரிங் நகையை வாங்காமல் அவங்க பாட்டுக்கு வெளியில் போகிறாங்க. இதுக்கு காரணம் நீங்கள் தான். இப்படி செஞ்ச உங்களை நான் சும்மா விடவே மாட்டேன். தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணுறீங்கன்னு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவரும் கோவத்தில் திட்ட ஆரம்பிக்க, அதுக்குடனே பாக்கியம், ஏற்கனவே நாம தான் பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், நகையவும் கொண்டு வரல, இதுக்கு எப்படியாவது பணத்தை வாங்கிடலான்னு பார்த்தா இவர் வேற கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு வேற சொல்கிறாங்களே அப்படின்னு பயந்துக்கிட்டே நிற்க, உடனே பாக்கியம், உங்களுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், நீங்கள் முதல்ல எங்களுக்கு கருத்து போன நகைக்குண்டான பணத்தை திருப்பி தாங்க, நான் இப்போவே இடத்த இங்கேருந்து கிளம்பி போயிடுறேன், நான் எதுக்கு பிரச்சனை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ஓனரும் நகையவும் கொண்டு வரல, என்ன நகை என்ன ஏதுன்னே தெரியாமல் நீங்கள் கேட்ட உடனே என்னால் எப்படி பணத்தை திருப்பி தர முடியும், அப்போ நீங்கள் எங்களை ஏமாத்திடலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு இங்கே பாக்கியம் ஒரு பக்கம் பேச, இன்னொரு பக்கம் கடை ஓனரும் ரொம்ப கோவமாக பாக்கியத்துக்கிட்ட பேச பெரிய பிரச்சனையாயிருது. கடைக்கு வெளியில எல்லாரும் நின்று இந்த பிரச்சனையை பார்த்துட்டு இருக்க அந்த பக்கமாக போன பாண்டியன், ஆமாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள ஆளுங்க கிட்ட கேட்க, ஒரு அம்மா வந்து ஏதோ நகையை வாங்கினாங்களாம், கருத்து போச்சான், அதுக்கு உண்டான பணத்தை கேட்டு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பொண்ணோட கல்யாணத்துக்காக மொத்த நகையும் இங்கே தான் வாங்கினாங்களாம், மொத்தம் 2500 ரூபாய்க்கு கவரிங் நகையை வாங்கி தங்க நகைன்னு போட்டு அனுப்பியிருக்காங்க. எந்த வீட்டுக்கு மருமகளாக போயிருக்காளோ இவங்களோட பொண்ணு, இவங்களே இந்த பேச்சு பேசுகிறாங்கன்னா அந்த பொண்ணு மட்டும் என்ன நல்ல குணத்தோட நல்ல மருமகளாவா இருக்க போறா, எந்த வீட்டுக்கு மருமகளாக போயிருக்காளோ அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள எல்லாருமே பேசிக்கிறாங்க. உடனே பாண்டியன், ஏற்கனவே இந்த கடைக்காரர் நம்ம கடையில் வந்து நிறைய பொருள் வாங்கியிருக்காரு, பணத்தை வந்து வாங்கிக்க சொன்னாரேன்னு கடையில் வந்து பணத்தை வாங்க வந்தால் இவர் கடையில் இம்புட்டு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கே, சரி உள்ளே போய் பார்ப்போம், பணத்தை கொடுத்தா பணத்தை வாங்கிட்டு நம்ம பாட்டுக்கு போக வேண்டியதுதான், கடைன்னு இருந்தால் பிரச்சனை வரதானே செய்யும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு பாண்டியனும் அந்த கவரிங் கடை ஓனர்கிட்ட பணம் வாங்குறதுக்காக உள்ளே போக, அந்த கடை ஓனர்கிட்ட பிரச்சனை பண்ணுறதே பாக்கியம்தான் அப்படின்னு நின்று பார்க்குறாரு பாண்டியன். இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னது இது, வெளியில் எல்லாரும் பாக்கியத்தை பற்றி தான் அப்போ பேசிக்கிறாங்களா, அவங்களோட பொண்ணுக்கு மொத்தமாக கவரிங் நகையை தான் வாங்கி போட்டு அனுப்பியிருக்காங்க, கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்கன்னா, அப்போ மயிலுக்கு மயிலோட அம்மா கொடுத்து அனுப்புனது எல்லாமே கவரிங் நகையா, அதுக்காக தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லி பாண்டியன் எல்லாத்தையுமே என்ன ஏதுன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. பாண்டியன் அங்கே நிற்கிறது கூட தெரியாமல் பாக்கியம் எப்படியாவது இந்த கவரிங் நகை ஓனர்கிட்ட பணத்தை வாங்கிடணும், இல்லைன்னா நகையவாது மாற்றி தர சொல்லணும் அப்படின்ற மாதிரி பெரிய பிரச்சனை பண்ணிகிட்ருக்க. இங்கே நகை ஓனர் பாக்கியத்துக்கிட்ட, இனி இந்த கடை பக்கமே வராதிங்க, நகைக்குண்டான பணத்தை திருப்பி தந்துடுறேன், உங்கள் பொண்ணுக்கு கவரிங் நகை தானே போட்டு அனுப்பியிருக்கீங்க, அந்த வீட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்க, அப்போ உங்களுக்கு நல்ல அவமானம் கிடைக்க தான் போகுது, என்னோட வியாபாரத்தையே ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி பாக்கியத்துக்கிட்ட பணத்தை கொடுத்து இனி இந்த கவரிங் நகை வாங்க இந்த பக்கமே வந்துடாதீங்கம்மா அப்படின்னு சொல்ல, இங்கே திரும்பி பார்க்கும்போது பாண்டியன் நிற்கிறாரு. பாக்கியத்துக்கு பேரதிர்ச்சி, என்னது இது, சம்மந்தி இங்கே வந்து நிற்கிறாரு, அப்போ நான் இவ்வளோ நேரம் என் பொண்ணுக்காகவும் என் பொண்ணோட கவரிங் நகைக்காகவும் பண்ண பிரச்சனை எல்லாத்தையுமே இங்கே பாண்டியன் சம்மந்தி பார்த்துக்கிட்டா இருந்தாரு அப்படின்னு சொல்லி பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க பாக்கியம். இங்கே பாண்டியன் ரொம்ப கோவமா, என்ன சம்மந்தி இதெல்லாம், ஏதோ கவரிங் நகையை வாங்கி மயிலுக்கு நீங்கள் போட்டு விட்டுருக்கிறதா எல்லாரும் பேசிக்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா? இந்த கடையிலேருந்து வாங்கின கவரிங் நகையை தான் தங்க நகைன்னு சொல்லி போட்டு அனுப்பியிருக்கீங்களா? அதுக்காக தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களா? மயிலோட நகை கருத்து போச்சுன்னு சொல்லி இங்கே பணத்தை வேற வாங்கிட்டு போக வந்திருக்கிறீங்களா? என்ன சம்மந்தி செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு இங்கே கேட்க ஆரம்பிக்க உடனே கடை ஓனரும் இதுதான் சரியான சமயம், சம்மந்தின்னு சொல்கிறாருன்னா இந்த அம்மாவோட சம்மந்தியா, அப்போ இவங்க பொண்ணு இங்கே தான் வாழ போயிருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு, பாண்டியன் நீங்கள் தான் இவங்களுக்கு சம்மந்தியா, நல்லா பொண்ணு எடுத்தீங்க போங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே இவங்க பொண்ணுக்காக நல்லா தங்க மாதிரி பளபளப்பாக இருக்கிற நகையை கொடுங்க, சம்மந்தி வீட்டுக்காரங்க கிட்ட 80-90 பவுன் தங்க நகையை போட்டு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி நகையை கொடுங்கன்னு 2500 ரூபாய்க்கு கவரிங் நகையை வாங்கிட்டு போனாங்க. நானும் இவங்க கேட்குறாங்களேன்னு விதவிதமாக டிசைன் டிசைனான நகையெல்லாம் எடுத்து கொடுத்தேன். இப்போ என்னவோ காசி மாலை கருத்து போச்சான், நான் வளையலெல்லாம் அங்கங்கே கருத்து போயிருக்கான், அதுக்குண்டான நகையை திருப்பி கொடுங்க, என் பொண்ணு போட்டிருக்க நகையை வந்து நீங்கள் நல்லா நகைன்னு சொல்லி ஏமாற்றி எங்களை ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டீங்கன்னு சொல்லி இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. நீங்கள் ஒழுங்காக இவங்க குடும்பத்தை பற்றி விசாரித்து பொண்ணு எடுக்கவே இல்லையா? இப்படி கவரிங் நகையை போட்டு அனுப்பியிருக்காங்கன்னு தெரிஞ்சுதான் இல்லை கல்யாணத்தெல்லாம் உங்கள் பையனுக்கு செஞ்சு வச்சிங்களா அப்படின்னு கடை ஓனர் பாண்டியன் கிட்ட சொல்ல, இதை எதிர்பார்க்காத பாண்டியன் ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. இங்கே பாக்கியத்தை அங்கே எல்லாரும் முன்னாடியுமே நிற்க வச்சு வெளுத்து வாங்குறாரு. உங்ககிட்ட நகையை கேட்டோமா? என் பையனுக்காக நாங்கள் பொண்ணு தேடினோம், ஆனால் இவ்வளோ நகை அவங்க போட்டிருக்கணும் இல்லை போடாமல் வரணும், நாங்கள் எதை பற்றியுமே பேசலையே. நீங்கள் நகையை கொடுக்காம இங்கே மயிலை அனுப்பியிருந்தா கூட எங்ககிட்ட இருக்க நகையை போட்டு அழகு பார்த்துருப்போம். ஆனால் குடும்பத்தை ஏமாத்துற மாதிரி இப்படி கடையில் கவரிங் நகையை வாங்கி போட்டு அனுப்பிட்டு ஊர் எல்லார்கிட்டேயுமே 80 பவுன் 90 பவுன் நகையை என் பொண்ணுக்காக போட்டு விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி எதுக்கு இப்படியெல்லாம் பொய் சொல்லிக்கணும்? உங்ககிட்ட நாங்கள் நகையே கேட்கலையே. இப்போ பார்த்தீங்களா, இங்கே நீங்கள் மட்டும் இல்லை நானும் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன் நீங்கள் செஞ்ச இந்த செயலால். உங்களெல்லாம் சம்மந்தின்னு சொல்லவே எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. நகை கருத்து போச்சுன்னா அதை அப்படியே கூட விடாமல் அதுக்கும் பணத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களே, உண்மையாகவே நீங்கள் வந்து வசதியான குடும்பத்தில் உள்ளவங்களா? நீங்கள் சொன்னதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் சொன்னது அம்புட்டும் பொய்ன்னு எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லி கடை ஓனர் முன்னாடியே இங்கே பாக்கியத்தை நல்லா வெளுத்து வாங்குறாரு. இங்கே பாக்கியத்துக்கு பதில் பேசவே முடியல. இந்த கவரிங் நகை ஓனர்கிட்ட எப்படியாவது பணத்தை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். ஆனால் இடையில பாண்டியன் சம்மந்திக்கு இந்த உண்மை எல்லாமே தெரிய வரும்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சம்மந்தி, நான் தான் சம்மந்தி தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க சம்மந்தி அப்படி இப்படின்னு பேசி சமாளிக்கிறாங்க. ஆனால் பாண்டியன், நீங்கள் முதல்ல வீட்டுக்கு வாங்க, உங்ககிட்டயும் உங்கள் பொண்ணு மயிலுக்கிட்டையும் நான் நிறைய பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உடனே அந்த நகைக்கடை ஓனரும், என்னம்மா பாக்கியம், என்ன பேச்சு பேசுனீங்க, சம்மந்தி முன்னாடி தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போச்சா? அதுதான்மா அடுத்தவங்கள ஏமாற்றக்கூடாதுன்றது. நான் எல்லாத்துக்கும் நல்லது நினச்சி தான் நகையை கொடுத்தேன். ஆனால் ஏதோ கருத்து போச்சு, பாலிஷ் போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தா கூட பண்ணி கொடுத்துருப்பேன், ஃப்ரீயாகவே செஞ்சு கொடுத்துருப்பேன். ஆனால் நீங்கள் பேசின பேச்சால் வந்த கஸ்டமரெல்லாம் வெளியில் போயிட்டாங்க. இப்போ நீங்கள் நல்லா மாட்டிக்கிட்டீங்கல்ல பாண்டியன் கிட்ட, அதான் கூப்பிட்றாருலம்மா, போங்க, இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ அப்படின்னு சொல்லி அங்கே ஓனரும் சொல்ல, இங்கே பாக்கியம் யோசிக்கிறாங்க, இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் பொண்ணுக்கிட்ட அந்த கவரிங் நகை இருந்தால் தான் அவ மூலமாக இந்த விஷயம்லாம் வெளியில் வரும்னு நினச்சேன். ஆனால் நானே தேவையில்லாமல் நான் என் பொண்ணுக்கு போட்டது எல்லாமே கவரிங் நகை அப்படின்ற விஷயத்த வெளியில் கொண்டு வந்துட்டேனே, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். என் வீட்டுக்காரரும் மயிலும் ஏற்கனவே சொன்னாங்க, இந்த நகையை விஷயத்தை அப்படியே விட்டுறலாம், அங்கே நகை கடையில் போய் பிரச்சனை பண்ண வேண்டான்னுட்டு யார் பேச்சும் கேட்காம பணத்து மேலே ஆசைப்பட்டுட்டு பணத்துக்காக இங்கே வந்து நான் இப்போ சம்மந்தி முன்னாடி அவமானப்பட்டு நின்னது மட்டும் இல்லாமல் இங்கே மயிலோட வாழ்க்கை என்னாக போகுதுன்னே தெரியலையே. இங்கே சம்மந்தி வேற ரொம்ப கோவமாக வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அங்கே என்ன பெரிய பிரச்சனை வரப்போதோ, மயிலோட வாழ்க்கைக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேனோ தெரியலையே அப்படின்னு அழுதுகிட்டே பாக்கியம் பதில் பேசாமல் அங்கே பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. பாண்டியன், கோமதி, வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே நிற்க பாண்டியன் மயிலுக்கிட்டையும் பாக்கியத்துக்கிட்டையும் கேள்வி கேட்குறாங்க. ஆமாம் ஏமா மயிலு, உங்கள் அம்மா உனக்கு கவரிங் நகை தான் போட்டு விட்டாங்கன்ற உண்மை உனக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்குமா இந்த விஷயத்த சொல்லலை? இதில் இந்த நகையை வேற ரொம்ப பாதுகாப்பாக வைக்கணும்னு இந்த கவரிங் நகையை லாக்கரில் பணம் கட்டி வேற வச்சுருக்கேன். இதெல்லாம் எனக்கு தேவையாமா? உங்கள் கல்யாணத்துக்குன்னு நகையை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல குணமுள்ள ஒரு மருமக தான் எதிர்பார்த்தோமே தவிர்த்து இப்படி நீங்கள் இந்த விஷயத்தில் ஏமாத்துவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் அம்மா இன்னைக்கு செஞ்ச விஷயம் என்னென்னு தெரியுமா? அங்கே கடையில் போய் பெரிய பிரச்சனை பண்ணி பணத்துக்காக அந்த பேச்சை பேசிகிட்டு இருக்காங்க. நானே அதை கேட்டேன், எனக்கு அம்புட்டு அவமானமாக இருந்தது அத்தனை பேர் முன்னாடியும். இப்படியா ஏமாத்துவீங்க? ஏதோ கடைக்காரரு கவரிங் நகையை ஏமாற்றி கொடுத்துட்டாருன்னு உங்கள் அம்மா அந்த பேச்சு பேசினாங்களே, எங்களையும் எங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையுமே பொய் சொல்லி ஏமாத்திருக்கீங்களே, இதுக்கு என்னம்மா பதில் சொல்ல போகிறீங்க? ஏமா பாக்கியம், உங்களை சம்மந்தின்னு சொல்லக்கூட எனக்கு வாய் வர மாட்டேங்குது. நீங்கள் ஒழுங்காக நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா உங்கள் பொண்ணையும் கூட்டிகிட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கே போயிருங்க. ஏன்னா இதே மாதிரி எத்தனை பொய் சொல்லி வச்சுருக்கீங்கன்னு தெரியல. உங்கள் குடும்பத்து மேலே உள்ள நம்பிக்கையில் தான் அக்கம் பக்கத்தில் விசாரிக்காமல் உங்கள் பொண்ணையும் என் பையன் சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் நீங்கள் பேசுகிற பேச்சோ இல்லை அந்த கடையில் நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்களோ எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறமா உங்கள் மேலே உள்ள நம்பிக்கை எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இனி உங்களை மட்டும் இல்லை, மயிலையும் நான் நம்ப போகிறதே இல்லை அப்படின்னு பாண்டியன் தங்கமயிலையும் பாக்கியத்தையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்த பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க பாக்கியமும் தங்கமயிலும். இங்கே பாண்டியன் நேராகவே பாக்கியத்தை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இங்கே பாண்டியன் பார்த்த எல்லாத்தையுமே வீட்டில் வந்து சொன்னதால் இங்கே பாக்கியத்து மேலேயும் மயிலு மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்காரு சரவணன். இங்கே சரவணன் பாண்டியன் கிட்ட, அப்பா நீங்கள் எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் வேண்டாம்ப்பா.
இவ்வளோ பெரிய பொய் சொல்லிட்டு இந்த மயிலை நான் எப்படிப்பா மனைவியாக ஏற்றுக்க முடியும்? அவள் சொன்னது எல்லாமே உண்மைன்னு இத்தனை நாள் நான் நம்பிட்டு இருந்தேன். ஆனால் நீங்களே வந்து சொன்னதுக்கு அப்புறமா தான் புரியுது இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு. மயிலை பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுங்கப்பா. நம்மளை ஏமாத்துனதுக்கும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச தப்புக்கும் அப்படி நாம் செஞ்சால் மட்டும்தான் இவங்க ரெண்டு பேரும் திருந்துவாங்கப்பா அப்படின்னு சரவணன் தன்னுடைய முடிவை சொல்ல இங்கே பாக்கியம் பயந்து போய் நிற்கிறாங்க.